இன்றைக்கு மாற்ற முடியாதுன்னு இருக்கு இல்லையாமா, அந்த மாற்ற முடியாத விஷயங்களை மாற்றுவதற்காக தான் தளபதி வந்தார். இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு முக்கிய அமைச்சர் என்ன சொல்றாரு, இவங்க 2 அமாவாசை கூட தாங்க மாட்டாங்கன்றாரு. இன்னொன்னு, இவங்கெல்லாம் நடிகர்கள் லாய்க்கு இல்லை அப்படின்றாரு. பக்கத்துல உதயநிதி உட்கார்ந்து இருக்காரு. ஏன் அவங்க கட்சி தலைவராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களே ஆரம்ப காலத்துல நாடக நடிகர் தான், அதுக்கப்புறம் தான் கதை வசனத்தா மாறுறாரு. மரியாதைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரே ரத்தம்ன்ற படத்தில் நடிச்சாரு, ஒரு சூரியகாந்தி ஒரு டிவி சீரியல் நடிச்சாரு. அது கர்ண கொடூரமா இருக்கும், அது வேற விஷயம்.
மாநாடு நடத்துவதுல என்ன சிக்கல்? ஏன் மாநாடு தள்ளி போயிட்டே இருக்கு?
நாங்க தள்ளி போக வைக்கல, கோரிக்கைகளை கேட்கிறாங்க. எந்த அரசியல் கட்சிக்குமே வைக்காத கோரிக்கைகளை வைக்கிறாங்க.
தவெக கட்சி ஆரம்பித்தது முதல் பத்திரிகையாளர்களை விஜய் அவர்கள் இன்று வரை சந்திக்கவில்லை என்று சொல்கிறார்களே, ஏன் சந்திக்கவில்லை?
பத்திரிகையாளர்களை சந்திக்கணும்னு சொல்லி சொன்னா
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் தவெக வழக்கறிஞர் சாகுல் ஹமீது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தினேஷா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
தவெக கட்சி ஆரம்பித்தது முதல் பத்திரிகையாளர்களை விஜய் அவர்கள் இன்று வரை சந்திக்கவில்லை என்று சொல்கிறார்களே, ஏன் சந்திக்கவில்லை? உங்களுடைய கருத்து?
பத்திரிகையாளர்களை சந்திக்கணும்னு சொல்லி சொன்னா இவங்க ஜனநாயகத்தினுடைய ஒரு மூன்றாவது தூண். அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல. ஒரு இயக்கம் ஆரம்பிச்சுட்டு அந்த இயக்கம் தொடர்ந்து தன்னுடைய கொள்கைகளை மாநாட்டுல சொல்றேன்றாங்க. சொன்னதுக்கு பிறகுதான் இப்ப சில விஷயங்களை கொஞ்சம் சீல்டா வச்சிருப்பாங்க, அந்த இடத்துலதான் சொல்ல முடியும். எடுத்தோடனே எல்லாத்தையும் ஓபன் பண்ணிட்டா அடுத்த இடத்துக்கு, ஏன்னா பத்திரிகையாளர் நீங்களாம் ரொம்ப விவரமான ஆட்கள், அப்படிங்கும்போது நிறைய கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்ப நம்ம சில திட்டங்கள் இருக்கும், நீண்ட கால மக்கள் நலனுக்கான சில திட்டங்கள் இருக்கும், அதை மாநாட்டுல சொல்வதுதான் உசத்தினமா இருக்கும். அப்படின்ற நோக்கம் வழியே பத்திரிகையாளர் புறக்கணிப்புலாம் கிடையாது. நிச்சயமாக நீங்க எதிர்பார்க்கிறத விட பத்திரிகையாளர் நண்பர்களை சலிக்க சலிக்க தளபதி உங்க கூட தான் இருக்க போறாரு, முழு அரசியல் ஆக போறாரு. அதனால நிச்சயமா சந்திப்பாங்க.
ஓகே சார், திராவிடம் அப்படின்ற ஒரு வார்த்தை கட்சியின் பெயரில் ஏன் இடம்பெறவில்லை?
அதாவது இங்கு நாங்க தமிழ்நாட்டுக்கான ஒரு இயக்கம் நடத்துறோம். இங்கே தமிழ் என்பது தமிழ் தேசிய இனம் தான் இங்க இருந்துட்டு இருக்குது. திராவிடம் என்றது நம்ம எதற்காக அந்த நிலைப்பாடு வருதுன்னா, இங்க அனைத்து விதமான மொழி பேசுறவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாம் தமிழராக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. 3 தலைமுறை 4 தலைமுறைக்கு முன்னாடி இங்க வந்திருப்பாங்க.
வந்து இங்க அவர்கள் தமிழர்களாக ஒருங்கிணைந்திருப்பாங்க. வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு வேற லாங்குவேஜ் பேசுவாங்க. அப்ப எல்லாரையும் ஒருங்கிணைத்து இருக்கும்போது அவர்களை தமிழரா நாங்க பாக்குறோம். நீ என்ன மொழியும் பேசலாம், எந்த ஜாதி இருக்கலாம். அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தளபதி சொல்றாங்க. அப்ப பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ன சொல்லுதுன்னா, இங்கே வாழக்கூடிய உயிரினங்கள், அது மனிதர்களை தாண்டி உயிரினங்கள் எல்லாமே சமம். அப்படிங்கும் போது இங்க திராவிட பேச்சே எழல. அதனால தமிழக மக்களுக்கான ஒரு அரசியல் எடுக்க போறோம், அவ்வளவுதான் விஷயம்.
திமுகவோட மூத்த அதிகாரிகள் எல்லாமே தவெக கட்சியை தொடர்ச்சியாக விமர்சிப்பது ஏன்?
பயம்தான். இப்ப உங்க கேள்வியிலே பதில் இருக்கு. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு முக்கிய அமைச்சர் என்ன சொல்றாரு, இவங்க 2 அமாவாசை கூட தாங்க மாட்டாங்கன்றாரு. இன்னொன்னு, இவங்கெல்லாம் நடிக்க தெரிஞ்சவங்க, ரொம்ப உறக்க பேசுறாரு ஒரு அமைச்சர், இவங்கெல்லாம் நடிகர்கள் லாய்க்கு இல்லை அப்படின்றாரு. பக்கத்துல உதயநிதி உட்கார்ந்து இருக்காரு, அவரு ஒரு நடிகர் தான். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நடிகர் அந்த அளவுக்காக எங்களுக்கு பெருமையா இருக்கு. என்னன்னா, தளபதி ஒருத்தர் தான் இங்க தமிழ்நாட்டுல நடிகர் மாதிரியும், இங்க நடிகர்கள் நாடாள வரலர் மாதிரியும், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நடிகை. ஏன் அவங்க கட்சி தலைவராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களே ஆரம்ப காலத்துல நாடக நடிகர் தான், அதுக்கப்புறம் தான் கதை வசனத்தா மாறுறாரு. மறந்துட்டு பேசுறாங்க. மரியாதைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரே ரத்தம்ன்ற படத்தில் நடிச்சாரு, ஒரு சூரியகாந்தி ஒரு டிவி சீரியல் நடிச்சாரு. அது கர்ண கொடூரமா இருக்கும், அது வேற விஷயம். பட் அவெல்லாம் நடிகர்கள் தான்.
மாநாடு நடத்துவதுல என்ன சிக்கல்? ஏன் மாநாடு தள்ளி போயிட்டே இருக்கு?
தள்ளி போவது என்பதற்கு நாங்க தள்ளி போக வைக்கல. சில விஷயங்களை இப்ப நாங்க ஒரு கோரிக்கைகளை கேட்கிறாங்க, எந்த அரசியல் கட்சிக்குமே வைக்காத கோரிக்கைகளை எங்களுக்கு வைக்கிறாங்க. இது நாங்க சொல்லல, எதிர்கட்சி உட்பட எல்லா கட்சிகளும் இதை பேசுறாங்க. ஏன் நம்ம மரியாதைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட சொல்றாங்க ஒரு பேட்டியில, என்ன சொல்றாங்க, ஏன் விஜய் இப்படி கஷ்டப்படுத்துறாங்க, தளபதி வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு போட்டுமேன்றாங்க. அப்ப இவங்க ஏதோ திட்டமிட்டு செய்யும் பொழுது தளபதி எந்த பிரச்சனையும் தாங்கக்கூடியவர், ஆனா தளபதியை நம்பி இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு எதுவும் பங்கம் வந்துடக்கூடாது. நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு இவங்க சொல்லியிருக்க கண்டிஷன்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி, லீகல் டீமோட அனலைஸ் பண்ணி, இதன் சாத்தியங்களை ஆராய்ந்து ஒரு நல்ல தேதியில மாநாடு அறிவிப்பாங்க, நிச்சயமா அறிவிப்பாங்க. அது தமிழகம் மட்டுமல்ல, உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு மாபெரும் மாநாடா இருக்கும், பார்க்கதான் போறீங்க.
தவெக மற்றும் நாதக கட்சி இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணியில் அமையுமா?
<laughs> அண்ணன் தம்பி உறவு. இது வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தாய் மக்களா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். கூட்டணியா மாற்றணியா இதெல்லாம் முடிவு செய்யற இடத்துல நான் இல்ல, தளபதி இருக்காங்க, இங்க பொதுச் செயலாளர் இருக்காங்க, கட்சியில எவ்வளவு பெரிய நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. அப்படிங்கும் போது கூட்டணியா இல்ல மாற்றணியா இல்ல நாத்தாக்கோட அணியா சீமான் அவர்களோட போறாங்களா, இதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய இடத்துல இல்ல. ஒரு விஷயத்தை என்னால தெளிவா சொல்ல முடியும். அது என்னன்னா, தமிழகத்துல தளபதி தலைமையில 2026 ஆட்சி மாறும் காட்சி, இதுக்கு தளபதி பின்னாடி திரள்ற கூட்டமே சாட்சி. இதுதான் எங்களால் சொல்ல முடியும். அதுல நாங்க வெறித்தனமா இருக்கோம், எங்களுக்கு மாற்று கருத்து இல்ல. அவர் அரியணையில 2026 ஏத்தி ஆகணுமா, அதை நோக்கி தான் நாங்க பயணப்படுவோம். மற்ற எதுவும் எங்க காது கேட்டாது. அவங்க அணி சேர்றாங்க இவங்க அணி சேர்றாங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட்.
தவெக அரசியல்ல தனித்து செயல்படுமா இல்ல கூட்டணி கட்சி வச்சு செயல்படுவாங்க?
இப்ப நாளைக்கு தளபதி முதல்வர் ஆகட்டும் சொல்லிட்டு அதிமுக வரட்டுமே, எந்த கட்சியுமே வரட்டுமே, வராது நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்? அரசியலுக்கு மாத்திரம் எல்லாமே சாத்தியம். நான் சொல்லல, பெரியவர் கலைஞர் அவர்கள் சொன்னது. அரசியலுக்கு கொக்கு குருமியின் கொண்டை போடுவதும் அரசியலுக்கு மாத்திரம் எல்லாமே சாத்தியம். எதுக்கு வேணாலும் எது வேணாலும் போடலாம். தவளை எலிக்கு வந்து முடிச்சு போடுறது எல்லாமே அரசியலுக்கு சாத்தியம். அதனால ஏன் இப்படி இருக்குடா நினைக்கிறீங்க? நாளைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில தளபதி விஜய் அவர்கள் முதல்வராக இருக்கணும்னு சொல்லட்டுமே, எங்கள் தளபதியை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டா அவரு மரியாதைக்குரிய சின்ன ஒரு உதயநிதி ஏற்றுட்டா கூட வாங்க என்ன சொல்ல போறோம், எங்க தளபதி தானே முதலமைச்சர் ஆகடா. அதனால இது வந்து யார் கூட்டணி யார் மாற்றணிலாம் இல்ல, தளபதியை முதல்வராக்க எந்த சக்திகள் வந்தாலும் நாங்க வரணும்ன்றது நினைக்கிறோம். அதே வேளையில மக்கள் விரோத நடவடிக்கையில ஈடுபட்டவர்களை நாங்க கூட வச்சுக்க மாட்டோம். அவங்க ஆசைப்படலாம், கூட வச்சுக்க மாட்டோம்.
விசிகாவோட மது ஒழிப்பு மாநாடு பற்றி உங்கள் கருத்து?
அருமையான கேள்வி. மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்களை பொறுத்தவரை ஒரு பட்டியலின சமூகத்திற்கான தலைவர் என்று பார்க்கப்படக்கூடாது. நான் அடிக்கடி சொல்றேன், அண்ணல் அம்பேத்கர் அவ்வளவு உயரத்தில் நீங்க வச்சு பாக்குறீங்கன்னா இன்றைக்கு வாழக்கூடிய ஒரு தலைவர்ல பட்டியல் இனத்தில் இருக்கவங்க எல்லா பொது ஜனங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான அரசியல் ஞானம் படைத்த தமிழ் தேசியம் மற்றும் தமிழ்நாட்டினுடைய கொள்கைகளை உள்வாங்கிய ஒரு அற்புதமான தலைவர். ஆனா எங்களுடைய வருத்தம்னா என்னன்னா, என்னை போன்ற ஒரு குறிப்பா வருத்தம் என்னன்னா, அவர் இந்த மாதிரி போய் இவங்கள்ட்ட போய் கைகட்டி நிக்கணுமா அப்படின்னு தான் நினைக்கிறோம். அவருடைய முன்னெடுப்பு சரியானதுதான். ஒரு தமிழ்நாட்டுல மது ஒழிப்புன்றது முன்னெடுப்பு சரியானதுதான். ஆனா அதுல அவர் தொடர்ந்து நிக்கணும், சரியா நிக்கணும். இதுதான் எங்களோட ஆசை.
தவெக கட்சியில மது ஒழிப்பு தவிர மற்ற ஏதாவது கோட்பாடுகள் இருக்கா?
தவெகவுடைய பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற விஷயமே பல விஷயத்தை அடங்கியிருக்கு. சமம் என்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமம்? இங்க கல்வி சமமா இருக்கணும். பெண் சமத்துவத்தை பத்தி பேசுறோம். இன்றைக்கும் அப்பாவி சின்ன பிள்ளைங்க கற்பழிப்பு வன்கொடுமையில பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இங்க எங்க பெண் சமத்துவம் இருக்கு? அதல்ல, கல்வியை தாண்டி பெண்களுக்கு ஒரு முன்னுரிமை, வாழ்க்கையில முன்னுரிமை. மகளிர் சுயஉதவிக்குழு வட்டி கடை மாதிரி இருக்கு. மகளிர் சுயக்குன்னு சொல்றோம், வட்டி கடை மாதிரி இருக்கு. கல்வி சமமான பொருள், இலவச பொருள். அதை நம்ம என்ன பண்றோம்? காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கு. இன்னைக்கு ஒரு ஸ்கூல்ல சாமானியன் போய் ஒரு நல்ல கல்வியை பெறணும், ஒரு மருத்துவ கல்வியை பெறணும். நீட்டை விடுங்க, நீட்டை தாண்டி இங்க கல்வி கொள்ளைன்றது ஆண்டாண்டு காலமா நடத்தப்பட்டு இருக்கு. இந்த கல்வி நிலையம் நடத்துறது யாரு? இந்த கல்வி நிலையங்களை தனியார் கல்வி நிலையங்கள் பெரும்பாலும் அரசும் அரசு சார்ந்தவர்களும் அரசியல் இருக்கவங்க பினாமி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் ஒரு கட்டணத்தை நிர்ணயம் பண்றாங்க. அந்த கட்டணத்தை நிர்ணயம் பண்ணிட்டு வேறொரு கட்டணத்தை வசூல் பண்றாங்க. அரசு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம்னு ஒண்ணு பட்டியல் போடுறாங்க. இப்ப நீங்களும் ஒரு கல்லூரியில படிச்சு வந்திருப்பீங்க. அந்த நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை எத்தனை இடத்துல வாங்குறாங்க சொல்லுங்க பாப்போம். நிச்சயமா மாற்று இருக்கா இல்லையா? அதுல உங்களுக்கு நிச்சயம் மாற்று கருத்து இருக்காது. அப்பனா நீங்க கட்டண நிர்ணயம் எதுக்காக ஒண்ணு பண்றீங்க?
ஒரு அரசாங்கம் ஒரு கட்டண நிர்ணயம் பண்ணுச்சுன்னா அந்த கட்டண நிர்ணயத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க கல்வி நிறுவனங்களை வாங்கணும். ஆனா கட்டண நிர்ணயம் ஒன்னா இருக்கு, இவங்க வாங்கக்கூடிய தொகை ஒன்னா இருக்குது. குறைந்தபட்சம் கல்வியை நீங்க இலவசமா தர வேணாயா, குறைந்தபட்சம் தனியார் துறைகள் இருக்கக்கூடிய இந்த கட்டண கொள்ளையை கண்காணிச்சு அரசின் வாயிலாக இந்த கட்டணத்தை அரசு போர்ட்டல்ல போய் செலுத்தணும், தனியாருக்கு அது போய் சேருன்ற ஒரு ஏற்பாடு இருந்தால் இந்த அரசு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்திலிருந்து 3 மடங்கு, 4 மடங்கு, 5 மடங்கு, 10 மடங்கு வசூல் பண்றாங்க. இது ஓரளவு நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு இடம். இத்தனை வருஷமும் ஆகி உங்க ஊர்ல, எங்க ஊர்ல கிடையாது, ரேஷன் அரிசியில கடையில நீங்க வாங்கி சாப்பிடுற மாதிரி உணவு சன்ன ரகமான அரிசி உங்களுக்கு கிடைக்குதா? அது என்ன அவ்வளவு பெரிய கம்ப சுத்திரமா கிடைக்காத ஒரு பொருளா? எத்தனையோ திட்டங்கள் தர்றாங்க. மாசம் 1000 ரூபாய் தர்றீங்க, வரவேற்கிறோம். இலவச பஸ் பாஸ் தர்றீங்க, ஓடாத பஸ்ஸுக்கு வந்து இலவச பஸ் பாஸ் தர்றீங்க, எல்லாம் வரவேற்கிறோம். ஆனா இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் ரேஷன்ல அரிசி சன்ன ரகமா ஏன் கொடுக்கறது இல்ல? உண்ண தகுந்ததா ஏன் கொடுக்கறது இல்ல? அப்ப ஏழைகள் எப்படி வேணாலும் அரிசி சாப்பிடலாமா? இல்ல அதுக்குள்ள என்ன நீங்க வைக்கிறீங்க அரசியல்? அல்லது விவசாயிகள் நீங்க துச்சமா நினைக்கிறீங்களா? ஒண்ணும் இல்ல. இங்க உள்ள அரசு அறுவை மில்கள் ஒண்ணுமே சரியான தரத்துல இல்ல. இங்க இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையங்கள் எதுவுமே சரியான இயக்கத்துல இல்ல. நெல்லுக்கு சரியான விலை இல்ல. இப்படிப்பட்ட காரணங்கள்னால ஒரு ரேஷன்ல இத்தனை ஆண்டுகால 50 ஆண்டுகளுக்கு பிறகு, நான் சின்ன பிள்ளை ரேஷன்ல இருந்தது அரிசி எப்படியோ அதுக்கு மட்டும் ஒரு ட்ரேட் மாதிரி எல்லாம் மாறிடுச்சு. செல்போன் யுகத்துல கூட ரேஷன் அரிசி சன்னமா கொடுக்க முடியல. ரெண்டே விஷயத்தை செஞ்சா போதும், ரேஷன் அரிசி சன்னமா கிடைக்கும். ஒன்று, எல்லா நெல் கொள்முதல் நிலையங்களையும் நெல்லை பாதுகாப்பதற்கான ஒரு குடோனு. ரெண்டு, எல்லா நெல் கொள்முதல் நிலையங்களையும் சன்னப்படுத்துவதற்கான ஒரு மிஷின். இது ரெண்டு ஒரு 3 கோடி ரூபாய் இருந்தா எல்லா இடத்துலயும் செஞ்சிடலாம். ஓடாத பஸ்ஸுக்கு 3000 கோடியில நீங்க வந்து பஸ் ஸ்டாண்ட் அமைக்கிறீங்க, பஸ்ல லாபமே இல்லைன்றீங்க. எதுக்கு 3000 கோடி கமிஷன் திட்டம்? இன்றைக்கு ஒவ்வொரு திட்டத்திலும் 60ல இருந்து 70%, 30% தான் அந்த திட்டத்துக்கு திட்ட மதிப்பீட்டுக்கு போகுது. அப்ப கமிஷன் திட்டத்தில் கவனம் செலுத்தும் இந்த அரசுகள் அடிப்படையான கல்வி, உணவு, வேலை வாய்ப்பு, மகளிர் சுய உதவி குழு வட்டி கிடையாது வச்சிருக்கீங்க நீங்க. அதை வந்து நீங்க என்ன பண்ணணும், மகளிர் சுய உதவி குழுவை வந்து தொழில் முனைவு பயிற்சியை மேற்கொள்ள வைத்து, இன்னைக்கு மத்திய அரசு மாநில அரசு பல கோடி ரூபாய் நிதி வெளியிடுறான். மத்திய தொழில் மேம்பாட்டு துறையிலிருந்து பல திறன் மேம்பாட்டு ஆய்வுக்காக பல கோடி ரூபாய் செலவழிக்கப்படுது. 2015 இருந்து மத்திய திறன் மேம்பாட்டு மையம் பல கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கீடு பண்ணுது. அந்த பணத்தை இந்த ரெண்டு அரசுகளும் சரியா கண்காணிக்காம முறைப்படுத்தாம அதை வீண் பண்றாங்க. அப்ப இத ஒரு மகளிர் சுய குழுன்றது ஒரு நல்ல பயிற்சியை கொடுத்து பெண்களுக்கான ஒரு நல்ல இது பண்ணா அது வந்து வட்டி கடைன்ற நிலை மாறி தொழில் வளரும். அதே மாதிரி அப்ப இப்ப சன்னக அரிசி கொடுத்தா என்ன, என் வீட்லயே வாங்கி தான் சாப்பிட போறோம். ரேஷன் அரிசி என்ன பண்றாங்க, மாஃபியா மாதிரி வெளி மாநிலங்களுக்கு கடத்துறாங்க. கடத்தலுக்கு அரிசி பொருள் இருக்கணும். அதனால இப்படி பல விஷயங்களை.